பப்பா என்ன பல்லு பல்லு பப்பா என்ன போல பல்லு பப்பா மன வா ஏ சோடு ஏ சோடு ஏ ஏ சோடு ஒய் काय कर चालय पप्पा ने सोड रखू ओ यु घरत चालय ए सोडला चालवा माछा लावला का ஏ சோடு

சாந்தா நீ எவ்வளவு दिवसाக்குது தானோ சாந்தமஸ்னா சம் பப்பான போன் பண்ணு நான் போன் பண்ண கரென் लाव பப்பான போன் பண்ணு கர பப்பா மன வா ஏ சோடு ஏ சோடு ஏ ஏ சோடு பப்பான போன் பண்ணு இங்க ઘરે தalle ஏ